Tamil எழுத்துக்கூட்டி படித்தல் பயிற்சி பாடம் முப்பத்தி அஞ்சு. ஓகே, நான் படிக்க ஆரம்பிக்கலாங்களா?
ஆரம்பிக்கலாம்.
முதல் வார்த்தை நா ரா யா நா இன் நாராயணன்.
நா ரா யா நா இன் நாராயணன். நா ரா யா நா இன் நாராயணன். நா ரா யா நா இன் நாராயணன்.
ஓகே, ரெண்டாவது நா ந யா இம் நாணயம்.
நா நா யா இம் ஞானயம். நா நா யா இம் ஞானயம். நா நா யா இம் ஞானயம்.
ஓகே, மூணு ப இன் தா யா இம் பந்தயம்.
பா இம் தா யா இம் பந்தயம். பா இம் தா யா இம் பந்தயம். பா இம் தா யா இம் பந்தயம்.
நாலாவது பா இ மா ரா இம் பாய்மரம்.
பாய் இ மா ரா இம் பாய்மரம். பா இ மா ரா இம் பாய்மரம். பா இ மா ரா இம் பாய்மரம்.
அஞ்சாவது பா ரா தா இம் பாரதம்.
ப ரா தா இம் பாரதம். ப ரா தா இம் பாரதம். ப ரா தா இம் பாரதம்.
ஓகே, ஆறாவது பா தா இக் கா இம் பதக்கம்.
ப தா இ கா இம் பதக்கம். ப தா இ கா இம் பதக்கம். ப தா இ கா இம் பதக்கம்.
ஏழாவது ப இம் ப ரா இம் பம்பரம்.
ப இம் ப ரா இம் பம்பரம். ப இம் ப ரா இம் பம்பரம். ப இம் ப ரா இம் பம்பரம்.
எட்டு ப இ டா நா இம் பட்டணம்.
ப இ டா நா இம் பட்டணம். ப இ டா நா இம் பட்டணம். ப இ டா நா இம் பட்டணம்.
ஓகேண்ணா, ஒன்பதாவது பி இன் நா இம் பின்னம்.
பி இன் நா இம் மின் பின்னம்.
ம்
பி இன் நா இம் பின்னம். பி இன் நா இம் பின்னம்.
ஓகேண்ணா, பத்து பி இன் நா இல் பின்னல்.
பி இன் நா இல் பின்னல். பி இன் நா இல் பின்னல். பி இன் நா இல் பின்னல்.
பதினொன்று பி ரி யா இம் பிரியம்.
பி ரி யா இம் பிரியம். பி ரி யா இம் பிரியம். பி ரி யா இம் பிரியம்.
பன்னெண்டாவது பி இம் பா இம் பிம்பம்.
பி இம் பா இம் பிம்பம். பி இம் பா இம் பிம்பம். பி இம் பா இம் பிம்பம்.
ஓகேண்ணா, டெஸ்ட் வச்சிடலாம். ஓ ஒன்றா சொல்லிட்டே வாங்கண்ணா அப்படியே. First one.
Narayanan.
ஓகேண்ணா, ரெண்டு.
நா நாணயம்.
ஓகே, மூணு.
பந்தயம்.
நாலு.
பாய் மரம்.
ஓகேண்ணா, அஞ்சு.
பாரதம்.
ஆறு.
பதக்கம்.
ஏழு.
பம்பரம்.
எட்டு.
பட்டணம்.
ஒன்பது.
பின்னம்.
பத்து.
பின்னல்.
பதினொன்று.
பிரியம்.
பன்னெண்டு.
பிம்மம்.
ஓகேண்ணா, அடுத்த லெசன் போலாங்களா?
போலாம்.